வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் 2ஆம் தேதி பழையப்பேட்டை முருகன் மஹாலில் நடைபெறவிருக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து மகளிரை போற்றும் வகையில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் சாதனை விழா நடைபெறுவதால் தாங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். கிருஷ்ணகிரி கம்பன் கழகத்தின் சார்பாகவும் சிவபாலா நாட்டியாலயாவின் சார்பாகவும் இந்நிகழ்ச்சியை நேரில் கண்டு களிக்க பெற்றோர்களையும் மாணவர்களையும் பொதுமக்களையும் வருக வருக என்று அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். வருகின்ற மார்ச் 2ஆம் தேதி கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை முருகன் மஹாலில் உலகத்தில் உள்ள அனைத்து மகளிர்களின் சாதனையை போற்றும் வகையில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் சாதனை விழா-2024 காலை 10 மணிக்கு நடைபெறுவதால் தாங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். தாங்கள் இந்நிகழ்ச்சியை நேரில் கண்டு களிக்க அன்புடன் கிருஷ்ணகிரி கம்பன் கழகத்தின் சார்பாகவும் சிவபாலா நாட்டியாலயா பள்ளி குழந்தைகள் பெற்றோர்கள் சார்பாகவும் வருக வருக என்று அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி.
நண்பர்களே, வருகிற மார்ச் 2ஆம் தேதி கிருஷ்ணகிரி நகரிலே கம்பன் கழகத்தின் சார்பில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு மாபெரும் விழா நடைபெறுகிறது. அமெரிக்காவுடைய நியூயார்க் நகரிலே இருந்த பெண்கள் 15,000க்கும் மேற்பட்ட பெண்கள் சிறந்த ஊதியம், குறைந்த வேலை நேரம், ஓய்வு போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்திய அந்த மாபெரும் போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு உலகம் முழுக்க மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதனை ஒட்டி ஒரு சீரும் சிறப்புமான விழா கிருஷ்ணகிரி நகரிலே கம்பன் கழகத்தின் சார்பில் வருகிற மார்ச் 2ஆம் தேதி கொண்டாடப்படவிருக்கிறது. அந்த நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.